துளாராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். இந்த 2025ஆம் ஆண்டு துளாராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும், நடக்கக்கூடிய சாதக பலன்கள் என்ன, பாதக பலன்கள் என்ன, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யலாம். இந்த 2025ஆம் ஆண்டு துளாராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான வருடமாக மாற்ற செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள்லாம் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த 2025 அப்படிங்கிறது 9ஆம் நம்பர், அதாவது செவ்வாயுடைய ஆதிக்கம் நிறைந்த வருஷம். Tamil வருஷத்தில் கூட பார்த்தீங்கன்னா குரோதி வருஷத்துடைய ராஜா யார் அப்படின்னா செவ்வாய். அப்போ அங்கேயும் செவ்வாய் தான். அப்போ இந்த 2025 அப்படிங்கிறது செவ்வாயுடைய முழுமையான ஆதிக்கம் நிறைந்த வருஷம். முருகப்பெருமானுடைய வழிபாடு அதிகரிக்கக்கூடிய வருடம், முருகப்பெருமானுடைய அருள் நிறைந்த மாதம், முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அதிகமாகக்கூடிய வருடம். அதான் ரியல் எஸ்டேட், அதாவது பூமி சம்பந்தமான ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு யோகமான வருஷம். அதே போல் பார்த்தீங்கன்னா விவசாயம் சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கு யோகமான வருஷம். இயந்திரத்தை வைத்து தொழில் செய்பவர்களுக்கு யோகமான வருஷம். புதிய இயந்திரங்கள் கண்டுபிடிப்பு, இயந்திரங்களுடைய பயன்பாடு அதிகமாகக்கூடிய வருஷம். அதே போல் பார்த்தீங்கன்னா அதனால் வேலை இழப்புகள், லே அவுட்டெல்லாம் நடக்கக்கூடிய வருஷம். ஏன்னா உத்தியோகக்காரகனும் செவ்வாய் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சாலை விபத்துகளுக்கு அதிபதி செவ்வாய் தான், அதில் கவனமாக இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த போர், சண்டை, யுத்தம் இதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவத்தில் தான் வரும். அப்போ நாடுகளுக்குள்ள எல்லை பிரச்சனையாகி போர், பதட்டம், இந்த மாதிரியான ஒரு பதட்டம் படபடப்பில் கொண்டுகிட்டு போன வருஷம் போகக்கூடிய வருஷமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த புரட்சி, பல நாடுகளில் புரட்சி வெடிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா புரட்சிக்காரகனும் செவ்வாய் தான். ஆக இப்படிப்பட்ட இந்த 2025ஆம் ஆண்டு துளாராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். துளாராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி பெயர்ச்சி தான் ஃபஸ்ட்டு. சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி. அப்போ உங்கள் ராசிக்கு 4க்கும் 5க்கும் உடையவர். 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு ஸ்தானம். இப்போ 5ல் தான் இருக்கார். 5ல் மார்ச் 29ஆம் தேதி வரைக்கும் 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்திலே ஆட்சி. அப்போ புதிய பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா துளாராசியை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி சனி 5ஆம் இடத்துல ஆட்சி பெறார் அப்படின்னா அதிர்ஷ்டம், அதாவது துளாராசிக்கு நன்மைகளை செய்வார். அப்போ பதவி, பொறுப்பு, இந்த மாதிரியான விளையாட்டு போட்டிகளை வெற்றி, பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் போகக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிந்தனை செயல்திறன் தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆக சனி 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று மிக அற்புதமான பலன்களை தர இருக்கிறார் மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை. அதன் பிறகு 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். 6ஆம் இடங்கிறது என்ன? நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன். 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம், 6ஆம் இடம். அப்போ குருவோடைய வீட்டுக்கு போகிறார். அப்போ 4க்கும் 5க்கும் உடையவர் 6ஆம் இடத்துக்கு போகிறார் அப்படின்னா நோயை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, எதிரி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா நோய், எதிரி, வம்பு வழக்கு, கடன், அதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் ஜெயிச்சு வரக்கூடிய அமைப்பு, ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி கடனை தீர்க்கக்கூடிய அமைப்பு, கடன் பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி செல்லும் போது நடக்கும். அப்போ பொதுவாக பாப கிரகம் 6ஆம் இடத்துல இருப்பது யோகம் இல்லையா? இப்போ ஆனால் 4ஆம் இடத்த அதிபதி 6ல் இருக்காருன்னா நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். 6ஆம் இடத்துல சனி சஞ்சரிப்பது பொதுவாக நல்லது. சனி, ராகு, கேது இந்த மாதிரியான பாப கிரகங்கள்லாம் 6ல் இருப்பது யோகம். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். உத்தியோகம் கிடைக்கும். 6ஆம் இடத்து, அதாவது 4க்கு 5க்கு உடைய 6ல் இருக்கார், 6ஆம் இடத்தை அதாவது சனி அங்கே இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த வருடம் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு குரு 3க்கும் 6க்கும் உடையவர். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரியம், வீரியம், ஒப்பந்தம், கையெழுத்தெல்லாம் சொல்லக்கூடிய இடம். 6ஆம் இடம் என்பது நோய், எதிரி, வம்பு வழக்கு, கடன் ஸ்தானம். ஆக அந்த 3 உத்தியோக ஸ்தானம். 3க்கும் 6க்கும் உடையவர் குரு 8ல் மறைஞ்சிருக்கார். எது வரைக்கும்? மே மாதம் வரைக்கும் குரு 8ல் தான் மறைஞ்சிருக்கார். 8ஆம் இடத்துல 3க்கும் 6க்கும் உடையவர் 3ஆம் இடத்த அதிபதி முயற்சி 6ஆம் 8ல் மறைகிறாருன்னா எடுத்த காரியத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி வந்து 3ஆம் இடம். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு முயற்சி தோல்வி அடைந்து அப்புறம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கிற முயற்சி வந்து தடை, தாமதம், இழுபறி இப்படி இழுத்துட்டு போவோம். அதான் இளைய சகோதரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், இல்லைன்னா பிரச்சனை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்ததிபதி 8ல் மறைகிறது விபரீத ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். ஆனாலும் கோச்சாரப்படி குரு 8ல் இருப்பது நன்மை இல்லை. 8ல் வாலி பட்டமிழந்தான். அதாவது அப்படியாப்பட்ட வாலியை கோதண்டராமர் ஸ்ரீராமருடைய கையால் ஸ்ரீராமருடைய அஸ்திரத்தால் கொல்லப்பட்டார். அப்போ அந்த வாலிக்கே அப்படிப்பட்ட நிலைமை. அப்போ நமக்கு 8ல் வாலி பட்டமிழந்தான். அஷ்டம குரு நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டம குருங்கிறது ஒரு நன்மையான இடம் கிடையாது. குருவுக்கு வந்து 8ஆம் இடம் என்பது நன்மை இல்லை. மே மாதம் வரைக்கும் குரு 8ல் மறைஞ்சிருக்கிறதுனால வியாழக்கிழமை தோறும் குரு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே போல் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குருமார்களுடைய ஜீவ சமாதிகள் வியாழக்கிழமை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இது ஒரு தடவையாவது ஆலங்குடி போய் வியாழக்கிழமையில மஞ்சள் பட்டெடுத்து பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து வர வேண்டும். மே மாதம் வரை குரு 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது செய்யும் பொழுது குரு யோகமாக மாறும். ஏன்னா குரு 8ஆம் இடங்கிறது திடீர் நன்மை, திடீர் நஷ்டம், இது ரெண்டையும் சொல்லக்கூடிய இடம். அப்போ நம்ம வழிபாடு மூலமாக பாசிட்டிவாக மாற்றி திடீர் நன்மை அடையக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த மே மாசத்திற்கு பிறகு குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல வருவார். ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்து குரு, அதாவது பாக்கிய குரு. 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், அதிர்ஷ்டஸ்தானம். 9ஆம் இடம் என்பது உயர்கல்வி ஸ்தானம். ஆக ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்து குரு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத லாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, பயணங்களால் நன்மை, அதாவது வெளிநாடு விசா, பாஸ்போர்ட் இந்த மாதிரி முயற்சி போவர்களுக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கு யோகமான வருஷம். இளைய சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள், ஒப்பந்தம் கையெழுத்து மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி புதிய புதிய அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது கண்டிப்பாக உத்தியோகம் இந்த வருஷம் துளாராசிக்கு நாங்கள் 6ஆம் அதிபதி 9ல் வராரு. மே மாதத்துக்கு அப்புறம் சனி வந்து 6ல் போகிறாரு. அப்போ கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக 9ஆம் இடத்து குரு பாக்கிய குரு, அது ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்து குரு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குருவாக மே மாதத்திற்கு பிறகு துளாராசிக்காரர்களுக்கு மிக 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 அற்புதமான பலன்கள், ராஜயோக பலன்கள் ஏற்படும். சனி 6ல், குரு 9ல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் கேது 12ல் இருப்பார். 12ஆம் இடத்துல கேது விரயஸ்தானம். 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம் இல்லையா? இப்போ 12ல் கேது இருக்கும்போது தூக்கத்தை கெடுக்கும், 12ஆம் நிறைய அலைச்சலை கொடுக்கும். அதே மாதிரி 12ஆம் இடத்து குரு 11ஆம் இடத்துக்கு போவார். எப்போ அப்படின்னா சித்திரை மாதத்துக்கு அப்புறம். சித்திரை மாதத்துக்கு அப்புறம் குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், அதாவது கேது 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு போவார். அப்போ லாபஸ்தானம் அப்படிங்கிறது என்ன? மூத்த சகோதர ஸ்தானம் 11ஆம் இடம் லாபஸ்தானம். 11ஆம் இடம் என்பது அபிலாஷைகள், நம்ம என்னெல்லாம் நினைக்கணும் நடக்கும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். நெருங்கிய நட்பு வட்டாரங்களை சொல்லக்கூடிய இடம், எதை தொட்டாலும் லாபம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போய் கேது போவார். அப்போ அதாவது சித்திரை மாதம் வரைக்கும் குரு கேது 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு சில விரயங்களை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். பணத்தை சேமிக்க முடியாத ஒரு விரயங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருப்பார். ஆனால் அது வரைக்கும் திங்கட்கிழமையில விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி தேங்காய் எண்ணெயில் வழிபாடு செய்ய வேண்டும் அந்த சித்திரை மாதம் வரையும். சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது கேது 11ஆம் இடத்திற்கு சென்றவுடன் அதிர்ஷ்டம், அதாவது எதை தொட்டாலும் லாபம், தெய்வ அருள். அதாவது கேதுங்கிறதே வந்து தெய்வத்தை ஆன்மீக சம்பந்தமான கிரகம். அப்போ தெய்வ அருளால் எல்லா காரியங்களும் சுபமாக நடக்கும். மூத்த சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கக்கூடிய அமைப்பு, நிறைய நண்பர்கள், நிறைய அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, அந்த சமூகத்திலே புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, அரசு சம்பந்தமான அனுகூலங்கள், ஆதாயங்கள் எல்லாம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். கேது 11ஆம் இடத்துல அதி அற்புதமாக சஞ்சரிக்கிறார். அப்போ ஃபர்ஸ்ட் 6ல் சனி சஞ்சரிக்க போகிறார், அடுத்தது குரு 9ல் சஞ்சரிக்க போகிறார், கேது 11ல் சஞ்சரிக்கிற போகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு. ராகு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பார் சித்திரை மாதம் வரை. பொதுவாக 6ல் ராகு இருப்பது நன்மை தான். ஏன்னா நோயை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும்.
அப்போ 6ஆம் இடத்துல ராகு இருப்பார் குருவுடைய வீட்டில் சித்திரை மாதம் வரை. சித்திரை மாதத்திற்கு பிறகு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குருவுடைய பார்வையில் வருவார். 5ஆம் இடம் என்பது புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அங்கே போய் ராகு உட்கார்ந்துருக்கார். அப்போ குழந்தை பிறப்பு, ஏன்னா குரு பார்க்குறார். குரு 9வது பார்வையை பார்ப்பார். குருவோட, அதாவது மிதுனத்துக்கு குரு வந்தவுடன் குரு 9வது பார்வையாக ராகுவை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை. அப்போ உங்களுடைய சிந்தனை செயல்திறன்லாம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு புதிய பதவி, பொறுப்பு இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஆனால் உத்தியோகம் அல்லது பதவி இந்த மாதிரியான ஒரு நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பூர்வீகம் சம்பந்தமான அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு, திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பு, காதல், புதிய காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா 5ஆம் இடங்கிறது காதல் ஸ்தானம். ஆக இந்த ராகுவும் அனுகூலமான பலன்களை தருகிறார். அப்போ இந்த வருஷம் 2025 பொறுத்த வரைக்கும் இந்த அதாவது மே மாதம் வரைக்கும் சுமாரான பலன். மே மாதத்திற்கு பிறகு ராஜயோக பலன்களாகவே இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு நினைத்தபடியே நினைத்த அனைத்து விஷயங்களும் நடக்கும். உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, என்னென்ன அதாவது வெளிநாடு சம்பந்தமான யோகம், குழந்தை பிறப்பு, திருமணம், வீட்டிலே நடக்கக்கூடிய அனைத்து விதமான சுபகாரியங்களும், பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார தடையெல்லாம் நீங்கி கடனெல்லாம் அடைச்சி பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, இது சம்பந்தமான அனைத்து விதமான நன்மைகளும் இந்த வருடம், அதுவும் மே மாதத்திற்கு பிறகு துளாராசிக்காரர்களுக்கு ராஜயோக பலன்களை அனுபவிப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.